thethisollumsethi April இருபத்தி மூன்று. தென்னிந்திய இசை அரசி s. janaki பிறந்த நாள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் விதியின் விளையாட்டு எனும் திரைப்படத்தில் ஒலிக்க ஆரம்பித்தது இவரது குரல். இந்திய மொழிகள் கடந்து ஆங்கிலம், ஜப்பான், அரப், ஜெர்மன், சிங்கள மொழிகளிலும் தடம் பதித்தார். சுமார் ஐம்பதாயிரம் பாடல்களை கடந்து முப்பத்து மூன்று மாநில விருதுகள், நான்கு தேசிய விருதுகள் என konjumsalangaiyai, ஆலயமணியின் ஓசையாய், அன்னக்கிளியாய், கவிக்குயிலாய், sendhoorapoovai நம் சுவாசத்தில் கலந்த கலைமாமணி இசையரசி s. janaki அவர்களின் பிறந்த நாளை இந்நாளில் பகிர்ந்து வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi April இருபத்தி மூன்று. இயக்குனர் சர்க்குணம் மற்றும் நடிகர் devpatel பிறந்த நாள். தமிழ் திரையுலகின் ஆகச் சிறந்த இயக்குநர்களில் ஒருவர். களவாணியில் அறிமுக இயக்குநராய் தடம் பதித்து இரண்டாயிரத்தி பதினொன்றில் வாகை சூடவாவில் தேசிய விருதினை வென்ற இயக்குனர் திரு சர்க்குணம் மற்றும் இவரது பயணம் என்னவோ சின்னத்திரையில்தான் ஆரம்பித்தது. பின்னாளில் பல அகாடமி விருதுகளை வென்று இசை புயலுக்கு ஆஸ்கர் பெருமை சேர்த்த ஸ்லம் டாக் மில்லியனர் நாயகன் devpatel மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi.